SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு மாசி மாதத்தினுடைய அமாவாசை. இந்த மாசி அமாவாசை வந்து மசான கொள்ளை அப்படின்னு சொல்றது இந்த சென்னை பக்கத்துல எல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அங்காள பரமேஸ்வரி உருவான நாள் தான் இந்த மசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமாவாசை. அதனால இன்னைக்கு அங்காள பரமேஸ்வரியை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் லாபகரமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு கும்பராசியில வந்து பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு, சூரியன், சந்திரன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான். சோ இந்த நாள் வந்து ஒரு கிரகண தோஷமாகவும் அமைகிறது. இன்னைக்கு நமக்கு இந்தியால கிரகணம் தெரியல அப்படின்னா கூட வானவியல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரக அமைப்புகள்ல ஒரு கிரகண தோஷமாகவே கிரகங்களும் அமைந்திருக்கின்றன. இன்றைய நாளில் கண்டிப்பாக ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு ஈடுபாடு அதிகம். ஒரு கோவில் ஆலய தரிசனம், அன்னதானம், இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம செய்யணும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு பத்தாம் இடத்துல கிரக சஞ்சாரங்கள். வேலையில் நிறைய பலு அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இந்த அமாவாசையில விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆறு கிரக சஞ்சாரங்கள், அதாவது ஆறுன்னு நான் சொல்றதுக்கு காரணம் பாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானும் இருக்காரு, இல்லைன்னா ஐந்து கிரக சஞ்சாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு இக்கட்டான நாள். மிதுன ராசி நேயர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இன்று அவசியம் முன்னோர்கள் வழிபாடு மிக மிக அவசியம். இன்னைக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் பித்ரு வழிபாடை முதலில் செய்து இறை வழிபாடை பிறகு செய்ய வேண்டும். இன்று குலதெய்வத்தை வணங்குவது மிக மிக அவசியம். கடகராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அவசியம் இன்றைய நாளில் நீங்கள் இறை வழிபாடு செய்வதும் மற்றும் தான தர்மங்கள் அதிகமாக நீங்கள் செய்வது மிகவும் விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். ஆடை தானம் செய்வது மற்றும் அன்னதானம் செய்வது, இப்படி ஏதாவது ஒரு தானத்தில் உங்களை இன்று ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இன்று கடகராசி நேயர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் கிரக சஞ்சாரங்கள் சற்று கணவன் மனைவி உறவில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். ராசியில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்களும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் போராட்டங்கள் வந்து போகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்கும். பணப்புழக்கங்கள் தாராளமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரத்தில் இன்று உங்களுக்கு சில லாபங்களும் வந்து சேரலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் சில மன வருத்தங்கள் வந்து போகும். உங்களினுடைய பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இன்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகள் குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில் பேசாமல் இருப்பது பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கிருஷ்ணன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று ராசிநாதன் செவ்வாய் உச்சபலத்துடன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் இவர்களுக்கு தீரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் நட்புகள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்தோர்களுடன் சில வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் வரலாம். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் மற்றும் வேலை விஷயத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று வேலை பளு அதிகமாக இருக்கலாம். அலைச்சலும் அதிகமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் குருவின் பார்வை இருப்பதனால் பெரிதளவுக்கு கிரக தோஷங்கள் பாதிப்புகள் இல்லை என்றாலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களினுடைய தாயார் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர்க்க நண்பர்களின் உதவி கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சற்று குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் என்பது கிடையாது. இன்று உங்களினுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்து கிரக சேர்க்கை ராசியிலேயே இருப்பதனால் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து போகும். ஒரு சிலருக்கு உங்களினுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். பாக்யநாதன் சுக்கிரன் உங்களினுடைய ராசியிலேயே இருப்பதும், குடும்பக்காரக்கன் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். இன்று அமாவாசை திதியில் இறந்தவர்களை வழிபாடு செய்து மற்றும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நல்ல இன்று லாபங்கள் உண்டு. இன்று பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சில விரயங்களை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர உங்களினுடைய நண்பர்களின் உதவி கிடைக்கும். பொருளாதார உயர்வும் இன்றைய நாளில் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள் இன்று மாலை நேரத்தில் நன்மை.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இந்த மாசி அமாவாசையில் எந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டும்?
மாசி மாச அமாவாசை, அதுவும் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனும் சூரியனும் இருக்கக்கூடிய நேர்கோட்டில் நமக்கு பகை கிரகங்களான ராகு வந்து அங்க சஞ்சாரம் பண்றது இந்த கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கிரகணம் வந்து நமக்கு இந்தியாவில் தெரியல அப்படின்னா கூட வானவியல்ல வந்து இந்த கிரக சேர்க்கைகள் வந்து கொஞ்சம் உலகத்திற்கே நல்ல விஷயங்களை செய்யாது. ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு நில அதிர்வுகள் வரலாம், எர்த்குவேக்ஸ் வரலாம். நமக்கு தனிப்பட்ட ராசிகள் அப்படிங்கிறத விட உலகம் கிரகத்துக்கு அவ்வளோ நல்லதில்லை. குறிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏகப்பட்ட குழப்பங்களும் மற்றும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஒவ்வொருத்துக்குள்ள வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே பரிகாரங்கள் நிச்சயமாக செய்து கொள்ளலாம். உங்க குலதெய்வத்துக்கு வழிபாடுகள் செய்யுங்க. இன்னைக்கு அங்காளம்மன் ஆலயத்திற்கு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஸோ ஆலயத்திற்கு பால் தானம் பண்ணலாம். இன்னைக்கு இந்த மசான கொள்ளையில வந்து காய்கறிகள் எல்லாம் அந்த மசான கொள்ளையில வந்து நீங்க வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த நாள்ல இந்த அமாவாசையில ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா பசுமாட்டுக்கு உணவளிக்கிறது, இல்லை அன்னதானம் பண்றது, அரிசி தானம் பண்றது, இப்படி ஏதாவது ஒரு தானிய தானமோ அல்லது மொத்தமா அன்னதானம் மாதிரி பண்றது வந்து ரொம்ப விசேஷம். இதுல ஏதாவது ஒரு தானத்தை இன்றைய நாளில் பனிரெண்டு ராசிக்காரர்களும் செய்வது உத்தமம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.